Hello and welcome back to Amudham Aahaaram. நான் Aruna Vijay. திரும்பி இந்த வாரம் உங்க கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ் எடுத்து வந்திருக்கேன். வேர்ல்டில் இருக்க எல்லா அம்மாக்கும் ஒரே பிரச்சனை தான், காலைல பசங்களுக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறது தான். இப்போ உங்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கா? நான் உங்களுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பீனட் பட்டர் சான்ட்விச். இது ரொம்ப சிம்பிளான டிஷ், வெறும் 3 இன்க்ரீடியன்ஸ் தான் தேவை. அண்ட் உங்கள் பசங்க இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. So let's see how to make this. இது ஒரு நோ குக் ரெசிபி. இது ஒன்றும் குக் பண்ண தேவையில்லை, ரொம்ப easy. All you need is கொஞ்சம் ரோஸ்டட் பீனட்ஸ். வேர்க்கடலையை கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி அந்த ஸ்கின் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 1 கப் ரோஸ்டட் பீனட்ஸ். இதை நான் இப்போ மிக்சரில் ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இது நம்ம ஒரு 5-10 மினிட்ஸ் விட்டு விட்டு அரைக்க போகிறோம். இது தானும் அதோட எண்ணெய் விட ஸ்டார்ட் ஆகிடும். Then we will add honey and salt. இது நீங்கள் கிரைண்ட் பண்ணும்போது சைட்ஸ் இருக்கிறது கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணிட்டுருங்க. ஸோ அந்த பெரிய பெரிய பீசஸ் எல்லாம் ஈவனாக கிரைண்ட் ஆகிருக்கும். இது கொஞ்சம் க்ரீஸி ஆகிட்டு இருக்கு. இப்போ நான் இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஹனி ஆட் பண்ண போகிறோம். ஹனி உங்களுக்கு அவாய்ட் பண்ணால் உங்கள் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஜாகரி கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன ஸ்வீட்னர் வேணுமோ நீங்கள் அந்த ஸ்வீட்னர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு. இது திரும்பி கிரைண்ட் பண்ண போகிறோம். கிரைண்ட் பண்ண பண்ண தானாக ஒரு பட்டர் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். நான் இந்த பட்டரை கிரைண்ட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் போய் ஜெயின் ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்துட்டு வாங்க.
கரந்தை ஸ்ரீ குந்துநாதர் ஆலயம். நாம் இப்போது பார்க்கப் போவது தமிழகத்தில் வழிபாட்டில் உள்ள சமண ஆலயங்களில் இரண்டாவது மிக பெரியதான ஒரு ஆலயம். இது வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம்.
பல அரசு காலங்களில் இந்த ஆலயம் மிகவும் போற்றப்பட்டிருந்தது. சமண சமய தத்துவ பேரறிஞராக விளங்கிய அகலங்கர் எனும் சமணத்துறவி வாழ்ந்த இடம். பார்க்கலாம் வாருங்கள். காஞ்சிபுரத்திலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் கலவை என்ற ஊருக்குச் செல்லும் சாலையை ஒட்டி உள்ளது கரந்தை எனும் ஊர். இந்த ஊர் தொன்மை காலத்தில் திருப்பரம்பூர் கரந்தை என்னும் பெயரையே பெற்றிருந்தது. தற்காலத்தில் இந்த சிற்றூர் கரந்தை என அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயம் தமிழ்நாட்டில் வேறு எங்கும் காண இயலாத பல சிறப்பான அம்சங்களை கொண்டதாகும். ஒவ்வொன்றாக நாம் அதை பார்த்து கொண்டே வருவோம். கரந்தையில் 17வது தீர்த்தங்கரராகிய குந்துநாதருக்கு அமைந்த ஆலயமே இந்த கரந்தை குந்துநாதர் ஆலயமாகும். இதற்கு முனிக்கிரி என்ற ஒரு சிறப்பான காரணப் பெயரும் உண்டு. முற்காலத்தில் இந்த தலத்தை சூழ்ந்த பகுதியில் சிறு சிறு குன்றுகள் இருந்ததாகவும் அங்கு சமணத்துறவிகள் தங்கி தவம் இயற்றியதாகவும் கூறப்படுகிறது. எனவே இது முனிக்கிரி, அதாவது துறவியின் குன்று என அழைக்கப்பட்டது. சமணத்துறவிகள் தவம் இயற்றிய பள்ளிகளை நடத்திய இடம் மலை குன்றுகளே அல்லவா? இந்த கரந்தை சமண ஆலயம் பல சிறிய ஆலயங்களைக் கொண்ட வளாகமாகும். மையத்தில், அதாவது நடுப்பகுதியில் அமைந்துள்ள ஆலயம் குந்துநாதர் ஆலயம். அதற்கு தென்புறத்திலே உயரமான இடத்தில் படிக்கட்டுகளுடன் அமைந்துள்ளது மகாவீர வர்த்தமானர் ஆலயம். தென்மேற்கு பகுதியில் மதில் சுவற்றை ஒட்டி பிரம்மதேவர் சிற்றாலயம் அமைந்துள்ளது. குந்துநாதர் கருவறைக்கு பின்புற சுவற்றை ஒட்டி திருச்சுற்று வலயத்தில் பார்சுவநாதர் சிற்றாலயம். வடபுறம் ஆதிநாதர் ஆலயம்.
அதனை அடுத்து தர்மதேவி ஆலயமும் வடகிழக்கு மூலையில் நவக்கிரக சிற்றாலயமும் உள்ளது. அதைத் தொடர்ந்து கிழக்கு மதிர்சுவற்றை ஒட்டி அகலங்க முனிவர் நினைவு மண்டபம் என பல ஆலயங்களின் தொகுதியாக இந்த பிரம்மாண்டமான எழிலார்ந்த ஆலயம் விளங்குகிறது. காலத்தால் முந்தியது குந்துநாதர் ஆலயமாகும். வெவ்வேறு காலகட்டங்களில் மற்ற ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. குந்துநாதர் ஆலயம் கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம், மகாமண்டபம், சாந்தி மண்டபம் ஆகிய பகுதிகளை கொண்டதாகும். கருவறையை சுற்றி அடுத்தடுத்து இரண்டு சுவர்கள் சிறிது இடைவெளி விட்டு எழுப்பப்பட்டுள்ளன. அதாவது கருவறையை மட்டும் வலம் வருவதற்கான பாதை அமைக்கப்பட்டுள்ளது. இதனை சாளுக்கிய சாந்தாரா வகை ஆலயம் என கொள்ளலாம். ஆலயத்தின் மதில் சுவர் மற்றும் முக்கிய பகுதிகள் மணல் கற்களால் அமைக்கப்பட்டதாகும். இதனுடைய காலம் என்று பார்க்கும் பொழுது இங்குள்ள கல்வெட்டுகளில் மிக பழமையானது, காலத்தால் முந்தியது பல்லவ மன்னனாகிய மூன்றாம் நந்திவர்மன் காலத்தை சார்ந்ததாகும். இது பொது ஊழி 9ஆம் நூற்றாண்டுக்கு நம்மை அழைத்துச் செல்கின்றது. அதற்கு முன்னதாகவோ அல்லது அந்த காலகட்டத்தில் குந்துநாதர் ஆலயம் எழுப்பப்பட்டிருக்க வேண்டும் என கருதிட இடம் உள்ளது. பல்லவர் காலத்துடைய கோயில்களில் பலவற்றை பார்த்தீர்கள் என்றால் பெரும்பாலும் மணல் கற்கள் உருவாக்கப்பட்டிருப்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பொது ஊழி 9ஆம் நூற்றாண்டில், அதாவது சற்றொப்ப 1100 ஆண்டுகளுக்கு முன் கருவறை, அர்த்த மண்டபம், முகமண்டபம், அதனை சுற்றி பிரகார சுவர் ஆகியவை ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதன் பின்னர் பொதுவூழி 11ஆம் நூற்றாண்டில் இவற்றுடன் மகா மண்டபம் மற்றும் படிக்கட்டுகள் ஆகியவை இணைக்கப்பட்டுள்ளன என்பது இவற்றின் கலையம்சத்தின் அடிப்படையில் தெரிய வருகின்றது. மற்றும் முகமண்டபத்தின் பகுதியில் உள்ள தூண்களும் மகா மண்டபத்தில் உள்ள கல்வெட்டுகளும் சிற்பங்களும் சோழ மன்னன் வீர ராஜேந்திரன் ஆட்சியின் போது, அதாவது பொதுவூழி 12ஆம் அல்லது 11ஆம் ஆண்டு நூற்றாண்டில் ஏற்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுது இந்த குந்துநாதர் ஆலயம் வீர ராஜேந்திர பெரும்பள்ளி என அழைக்கப்பட்டுள்ளதாக இங்குள்ள ஒரு கல்வெட்டு தெரிவிக்கின்றது. இதற்கு சான்றாக சோழர் ஆலய கலைப்பாணி மிக தெளிவாக தெரிகின்றது. அது மட்டுமின்றி அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலை காவல் செய்யும் துவார பாலகர் சிற்பங்களும் சோழர் கால கலைக்குரிய சான்றுகளாக திகழ்கின்றன.
கருவறையில் உள்ள மூலவர் சிற்பம் மிகவும் பிரம்மாண்டமாக சுதையால் செய்யப்பட்டுள்ளது. கருவறையின் உட்புறச் சுவர்களில் குந்துநாதர் அறவுரையாற்றும் சமவ சரணம் என்கின்ற அறவுரை அரங்கம் பல சுதை சிற்பங்களோடு காட்டப்பட்டுள்ளது. அதில் விண்ணிலிருந்து தேவர்களும் பூமியாளும் அரசர்களும் பக்தர்களும் குழுமியிருக்கும் காட்சி அழகாக வடிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற அமைப்பு வேறெந்த ஆலயத்திலும் காண கிடைக்காத ஒன்றாகும்.
எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸை பார்த்துட்டு வந்திருப்பீங்க ஜெயின் ஹிஸ்ட்ரி பற்றி. Let's get back to cooking. இதில் ஒரு 2 tablespoons oil add பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதாங்க, ஒரு டெலிஷியஸான பீனட் பட்டர் ரெடி. இதை இப்போ எப்படி செட் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் போய் ஜெயின் ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்துட்டு வாங்க.
குந்துநாதர் ஆலயம் மிக உயரமான இடத்தில் அமைந்துள்ளதால் மேலே ஏறிச் செல்லும் வகையில் மேடையுடன் கூடிய படிக்கட்டுகள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த படிக்கட்டுகளின் இருபுறமும் சுருள் யாழி அமைப்பினை கொண்ட படிக்கட்டுச் சுவர் தடுப்பும் உள்ளது. வேறு எங்கும் காண முடியாத அமைப்பு ஒன்றும் உண்டு. பிரகார சுவரை, அதாவது மதில் சுவரை ஒட்டி உட்பகுதியில் தூண்களை கொண்ட உள் திருநடை மாளிகை நிறுவப்பட்டுள்ளது. இவற்றில் உள்ள தூண்களும் மகாமண்டபத்தில் உள்ள தூண்களும் ஒரே கலைப்பாணியை பெற்றிருக்கின்றன. குந்துநாதர் ஆலயத்தை வலமாக வந்து பிறவற்றை விரிவாக பார்க்கலாமா? வாருங்கள்.
முதலில் இப்போது பார்ப்பது மிக உயரமான இடத்தில் அமைக்கப்பட்டுள்ள பகவான் வர்த்தமான மகாவீரர் ஆலயமாகும். இது பொதுவூழி 12ஆம் நூற்றாண்டிற்கு உரியதாகும். இது கருவறை, முகமண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த ஆலயத்தின் பெயர் திருக்காட்டாம்பள்ளி என்பதாகும். இங்குள்ள மூலவர் மகாவீரருடைய பெயர் திருக்காட்டாம்பள்ளி ஆழ்வார் என்பதாகும். இந்த திருக்காட்டாம்பள்ளி புதுப்பிக்கப்பட்ட போது கருவறையானது மிக உயரமான இடத்தில் முதல் தளத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல் ஏறிச் செல்வதற்கு ஏற்ற வகையில் முன்பகுதியில் படிகள் உயரமாக அமைக்கப்பட்டுள்ளன. மற்றொரு முக்கியமான அம்சம், மகாவீரர் கோவிலின் கருவறை பகுதியில் தீர்த்தங்கரருடைய அறவுரை அரங்கம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கிருந்து கிழக்கே நோக்கினால் மாமண்டூர் மலை தெரியும். இந்த மலையில் ஒரு சமண குகைப்பள்ளி உள்ளது. இந்த குகையின் வெளி மேற்புறத்தில் தமிழ் பிராமி சமண கல்வெட்டு உள்ளது. சமணத்துறவியர் வாழ்ந்த மாமண்டூர் மலையில் உள்ள இந்த குகைப்பள்ளியை தரிசனம் செய்வதற்கு ஏற்ப மகாவீரருடைய ஆலயம் மிக உயரமான இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தை வலமாக வரும் பொழுது நமக்கு காணத் தெரிந்தவை ஒன்று அபிஷேக மண்டபமாகும். இந்த விசாலமான அபிஷேக மண்டபத்தில்தான் திருவிழா காலங்களில் அபிஷேகம் நடைபெறும். இங்கே ஆண்டுதோறும் நடைபெறும் 10 நாள் பிரம்மோற்சவத்தில் உற்சவ மூர்த்தியை எழுந்தருள்விக்க பல்வேறு வாகனங்கள் இங்கே பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வரும் பொழுது தென்மேற்கு மூலையில் பிரம்மதேவருக்கு என ஒரு சிறு ஆலயம் உள்ளது. அதை பார்த்தபின் நாம் செல்லும் பொழுது குந்துநாதர் ஆலயத்தின் பின்பகுதியில் அதை ஒட்டி சிறிய ஆலயம் ஒன்று 23ஆம் தீர்த்தங்கரரான பார்சவநாதருக்கு என ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது உயரமான இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளதால் அதை சென்று வழிபட படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாம் தொடர்ந்து செல்லும் போது அழகான மற்றொரு ஆலயம் தெரிகின்றது. அதாவது குந்துநாதர் கோயிலுக்கு வடபுறத்தில் முதல் தீர்த்தங்கரர் ஆதிநாதருக்கென ஒரு ஆலயம் உள்ளது. இதனுடைய கருவறை அரைவட்ட வடிவமாகும். அதற்கு முன்பு உள்ள மண்டபம் சதுர வடிவமாக உள்ளன. எனவே இது கஜபிரஷ்டம் அல்லது தூங்கானை மாடம் எனப்படும் ஆலய வடிவமைப்பை சார்ந்ததாகும். இந்த கோயிலுடைய கலைப்பாணி பொதுவூழி 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். அடுத்ததாக நாம் காண்பது தர்மதேவி ஆலயம். இது குந்துநாதர் ஆலய மானஸ்தம்பத்திற்கு வடக்கில் கட்டப்பட்டுள்ளது. இதன் காலம் பொது ஊழி 15 அல்லது 16ஆம் நூற்றாண்டாகும். இந்த ஆலயத்தின் உள்ளே தர்மதேவி சிங்க வாகனத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கின்றார். இது சுதையால் செய்யப்பட்ட திருவடிவமாகும்.
தினசரி அபிஷேகம் மற்றும் வழிபாடு செய்வதற்கு ஏற்ப நின்ற நிலையில் தர்மதேவி கற்சிலை ஒன்று உள்ளது. கரந்தை தர்மதேவி அம்மன் சமூகத்தவர்களிடையே மிகவும் அறியப்பட்ட பெரும்பாலானவர்களால் வழிபாடு செய்யப்படும் தெய்வமாகும். நாம் இதுவரை குந்துநாதர், மகாவீரர், பிரம்மதேவர், பார்சுவநாதர், ஆதிநாதர் மற்றும் தர்மதேவி ஆலயங்களை வலம் வந்து பார்த்தோம். இந்த ஆலயத்தின் கோபுரம் பொதுவூழி 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்கின்றது. மூன்றாம் நந்திவர்ம பல்லவனது 2 சாசனங்கள் இந்த பகுதியில் கிடைக்கின்றது. இந்த ஆலயங்களைத் தவிர புகழ்பெற்ற அகலங்கர் என்னும் துறவி இங்கே வாழ்ந்ததற்கு நினைவாக தர்மதேவி கோவிலுக்கும் குந்துநாதர் கோவிலுக்கும் இடைப்பட்ட பகுதியில் உள்ள சுற்று மதிலை ஒட்டி உயரமான மேடையில் மண்டப வடிவில் ஆலயம் உள்ளது. அதில் கிழக்கு பிரகார சுவரில் கிழக்கு பிரகார சூரியன், ஒரு கல்லில் தவ கோலத்தில் உள்ள முனிவர், புத்தகம் வைக்கும் தாங்கி, கமண்டலம், முக்குடை, மயில் பீலி, கும்பம், பாத சுவடுகள் ஆகியவை மென்கோட்டு வடிவங்களாக தீட்டப்பட்டுள்ளன. காலப்போக்கில் இவை சிதைவடைந்ததால் புதிதாக கருங்கல்லில் செய்து வைக்கப்பட்டுள்ளது. கரந்தைக்கும் திருப்பரம்பூருக்கும் நடுவில் உள்ள குளக்கரையில் 150 ஆண்டுகளுக்கு முன் அகலங்கர் மண்டபம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது. இதன் நடுப்பகுதியில் பீடம் ஒன்றில் அகலங்கருடைய 2 திருவடிகள் செதுக்கப்பட்டுள்ளன. இங்கு திருவிழா காலங்களில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது.
எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸை பார்த்துட்டு வந்திருப்பீங்க ஜெயின் ஹிஸ்ட்ரி பற்றி. Let's get back to cooking. So toasted bread எடுத்திருக்கேன். ஸோ இந்த ப்ரெட்டு லைட்டாக டோஸ்ட் பண்ணியிருக்கேன் டோஸ்டரில். ஸோ அது மேலே இது ஸ்ப்ரெட் பண்ண போகிறேன். இது என் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பிரேக்ஃபாஸ்ட். இன்ஃபேக்ட் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்ல முடியாது, எப்போ பசிக்குதோ they take it out of the fridge and they eat this. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்நாக்.
இந்த டோஸ்ட் மேலே நான் ஸ்ட்ராபெரிஸ் அரேஞ்ச் பண்ணுறேன். ஏன்னா ஸ்ட்ராபெரிஸ் இப்போ சீசனில் இருக்குது. உங்ககிட்ட இல்லைனா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். மேங்கோஸ் போடலாம், ஆப்பிள்ஸ் கூட போடலாம், நல்லாயிருக்கும். Bananas is a classic combination. நீங்கள் இதுக்கு பனானாஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என் பசங்களுக்கு ஸ்ட்ராபெரிஸ் பிடிக்கும், ஸோ அதனால் நான் ஸ்ட்ராபெரிஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ that's it. ஒரு சிம்பிளான எவ்ரிடே பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்காக ரெடி. இந்த டெலிஷியஸான பீனட் பட்டர் டோஸ்ட் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். So do let me know how you like it. அடுத்த வாரம் திரும்ப சந்திக்கலாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட. அதுக்கு வரைக்கும் பாய்.